Karur சம்பவத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் இல்லாமல் விஜயால் செயல்பட முடியவில்லை என்கிறது தான் ஒரு 10 நாள் நிலைமை அப்படிதான். இந்த சம்பவத்தில் தான் வந்து அவருக்கும் சில மாவட்ட தலைவர்களும் மாவட்ட செயலாளர்களோட விஜய் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. அடுத்த கட்ட உள்ள தலைவர்களுக்கெல்லாம் தெரியும் இல்லைங்க, என்னங்க 20 நாளாச்சு உங்களால் போல தெரில, கவனிக்கவே இல்லையா, உங்களால் நல்லா இல்லடா அப்படின்னு கேட்பாங்க. என்ன அடுத்தடுத்த விஷயங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறதுக்கு காரணமும் புஸ்ஸி ஆனந்த்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ அவங்க உள்ள ஆட்கள். தன்னை வந்து புஸ்ஸி ஆனந்த் தனிமைப்படுத்தி விட்டார் அப்படிங்கிறத விஜய்க்கே வந்து உணர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் சில விஷயங்கள் வந்து ரொம்ப ஒரு வருத்தமான அசிங்கமான விஷயம் நடந்துருச்சு அப்படிங்கிறாங்க தவெக தரப்புல. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் விஜய் பட்ஜெட் ஒரு 20 லட்ச ரூபா ஒதுக்கியிருக்காரு ஒவ்வொரு மாவட்ட சுற்றுப்பயணத்துக்கும். அது யார்கிட்ட கொடுத்துருக்காரு? புஸ்ஸி ஆனந்திட்ட கொடுத்துருக்காரு. புஸ்ஸி ஆனந்தை வந்து மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட கொடுக்கணும். ஆனால் புஸ்ஸி என்ன பண்ணிட்டாப்ல, அந்த சம்மந்தப்பட்ட நிர்வாகிகள்கிட்ட அவங்களே செலவு சொல்ல சொல்லி எல்லாத்தையும் பண்ணிவிட்டாங்க. 1,20,000 ஆட்டை போட்டாரு புஸ்ஸி ஆனந்த். குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கரூர் வராது மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு தவெக. அதுதான் உண்மை. அவர் வரல, பல காரணங்கள் சொல்லலாம், அதெல்லாம் இல்லாமல் வந்திருக்கணுங்கிறது தான் தவெகவுடைய ஒவ்வொரு தொண்டனுக்கும் ஒரு ஆசை, வந்திருக்கணும். இப்படி வரவிடாம பண்ணது புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிற ஒரு வருத்தம் அவங்களுக்கு. இதை பற்றி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சந்திரசேகர் சொல்லியிருப்பார். யார் எஸ்ஏசி வந்து பேட்டியே கொடுத்தார், புஸ்ஸி ஆனந்தை வந்து ஏமாத்துறாரு பையனை, விஜய்க்கு வந்து ஒன்றும் இதை பற்றி தெரியல சப்ஜெக்ட்னு சொல்லி வருத்தப்பட்டு சொல்லிட்டார். ஓப்பனாக டேரிங்காக பேசினாரு. காரணம்னா பொய்யா சொல்லிட்டு இருக்காரு, நான் என்ன பண்ணுறதுன்னு மாதிரி அப்பாட்டே அவங்க அம்மாவை கூப்பிட்டு சொல்லிட்டாரு டேரிங்கா, இவர் தலையிடக்கூடாது, தலையிடுற மாதிரி இருந்தால் எங்கள் வீட்டுக்கே வரக்கூடாது, நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டார். விஜய் புஸ்ஸி ஆனந்த் மேலே கடுமையாக கோபத்தில் இருக்கார். குறிப்பாக அந்த பணம் ஏமாத்தினதில் அவர் ஏற்றுக்கல. அதே மாதிரி சில விஷயங்களை அப்படி தண்ணியே வாங்கி கொடுக்காம தண்ணியே வாங்கி கொடுத்ததா கணக்கு எழுதிட்டியாடா அப்படிங்கிற கோவம் வரும்ல. வேணும்னா என்கிட்ட கொடுத்துட்டு காசு கேட்டால் கொடுத்துட்டு போகிறேன் உனக்கு, அதில் போய் எவ்வளோ பெரிய அசிங்கம் நம்மளுக்கு ஆயிடுச்சு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு வருத்தம் இருக்கு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கிம், வணக்கம்.
தவெகவில் உட்கட்சி பூசல் நிலவி வருவதாக அண்மையாக பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி என் ஆனந்த் அவர்கள் கட்சியிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்று தவெகவினுடைய அடுத்த கட்ட நிர்வாகிகள் விஜய் அவர்களுக்கு கடும் அழுத்தம் கொடுப்பதாக நம்ம பரவலாக செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
குறிப்பாக தவெகவினுடைய எக்ஸ் தள பக்கத்துல தொடர்ச்சியாக புஸ்ஸி ஆனந்தை வந்து வெளியேற்றுங்கள், கெட் அவுட் புஸ்ஸி, அவருக்கு ஒரு நிர்வாக திறமையற்றவர் அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து ஃபுல்லா பிளேம் பண்ணிட்டு வருவதாகவும் போய் கொண்டிருக்கிறது ஒரு இஷ்யூ. உண்மையிலேயே அப்படிதானா? என்ன மாதிரியான நிலைமை இப்போ தவெகவுல இருக்கு?
இல்லை, ஆரம்ப காலத்துலேருந்தே புசிக்கு வந்து கடுமையான எதிர்ப்பு. காரணம் என்னன்னா, விஜய் மக்கள் மன்றத்தை வந்து அரசியல் கட்சியாக உருவாக்கணும்னு நினைத்தது அவருடைய அப்பா எஸ்ஏசி தான், எஸ்ஏ சந்திரசேகர் தான். ஆரம்ப காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அவருக்கு ரசிகர் மன்றம், ரசிகர் அவரை அரசியலை கொண்டாடணுங்கிறது படிப்படியாக தன்னுடைய மகனை வளர்த்து வந்தார் எஸ் ஏ சந்திரசேகர்.
ம்.
பட் ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கும் பையனுக்குமே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர அளவுக்கு புஸ்ஸி ஆனந்துடைய நடவடிக்கை.
<laughs> ம்.
என்ன பண்ணுறது, வேணும்னு வெளியே நிற்பாப்புல. காரில் உள்ளே வர்ற விஜய் வந்து ஏன் ஆனந்த் ஏன் அங்கே வெளியே நிற்கிறாப்புலன்னு, இல்லைண்ணே அப்பா நீ வெளியே இருக்குன்னு சொல்லிட்டாருண்ணே இப்படி சொல்கிறது. ஏன் அப்பா ஏன் வெளியே நிற்க சொல்கிறாரு, நீ வாப்பா உள்ள இப்படி சொல்கிறாங்கல்ல. சின்ன சின்ன விஷயங்கள் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாப்புல, அவங்க அப்பாவையும் அம்மாவையும் அவர் தனியாக ஒதுக்கி வச்சுட்டாங்க. யார் அப்பாவை பையன் ஒதுக்கி வச்சுட்டாருன்னு நான் சொல்ல வரேன்.
ஓ!
ஒன்றும் இல்லை, நீ வந்து அரசியல் கட்சியாக கொண்டு போய் பதிவு செய்தது எஸ்ஏசி தான், எல்லாத்துக்கும் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு தலைவர்கள், இப்போ தலைவர் வந்து அவர் வச்சுக்கிட்டு பொதுச் செயலாளர் எல்லாத்தையும் நிர்வாகிகளாக வந்து ஏற்கனவே மன்றத்தில் இருந்தவங்கள போட்டார். யார்? எஸ்ஏசி போட்டார். போட்ட அடுத்த ஒரு கிட்டத்தட்ட அதை பதிவு பண்ணது டெல்லியில் பதிவு பண்ணாங்க. பதிவு பண்ண சில மணித்துளிகளில் என்ன ஆயிடுச்சு, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு விஜய் வந்து, காரணம் என்னன்னா புஸ்ஸி ஆனந்த் தன்னுடைய மகனை வேற மாதிரி ஒரு லைனுக்கு கொண்டு போயிட்டு இருக்காரு. குறிப்பா லைன்னா கெடுதியான விஷயம் இல்லை, நிர்வாகிகளுக்கும் விஜய்க்கான பெரிய கேப் கொண்டாந்துட்டாப்ப புஸ்ஸி.
ஓ!
புஸ்ஸி ஆனந்த் இல்லாம விஜயால எதுவுமே செயல்பட முடியாது. பனையூர்ல இருந்துட்டு புஸ்ஸி ஆனந்த் பேசினாதான் ஒரு 10 பேரே வருவாங்க, வெளியே உள்ள வருவாங்க. சென்னையிலேருந்து ஒரு 10 பேர் வேணும்னா விஜய்க்கு தேவைப்பட்டால் கூட புஸ்ஸி ஆனந்துடைய தேவை இல்லாமல் விஜய்க்கு யாருமே வரமாட்டாங்க. அப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு. இந்த விஷயத்திலேயே கூட இந்த கரூர் சம்பவத்தில் கூட நீங்க பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் இல்லாமல் விஜயால செயல்பட முடியவில்லை என்கிறது தான் ஒரு 10 நாள் நிலைமை அப்படிதான் போச்சு. யாரை கான்டாக்ட் பண்றது, என்ன பண்றது, என்னங்கிறது ஒரு வழி இல்லாமல் வெங்கட்ராமன் இருக்கார்ல பொருளாளர், ஆடிட்டர், அவருடைய அவர்கிட்ட இருந்த சில நம்பர்களை வச்சு பேசி அதை வச்சு தான் என்ன பண்ணார், மாவட்ட கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாவட்டத்தில் உள்ள நிர்வாகிகள்கிட்ட சொல்லி நீங்கள் கரூருக்கு போங்க பாருங்கன்னுலாம் சொன்னது.
ம்.
அப்புறம் தான் வெங்கட்ராமன் போனார், போய் வீடியோ காலில் பேசினாங்கல்ல, இதெல்லாம் நடந்தது ஹக்கீம். இந்த சம்பவத்தில் தான் வந்து அவருக்கும் சில மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்களோட விஜய் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. இந்த விஷயத்துல சொல்றேன்.
ம்.
ஏற்கனவே அப்பாவை ஒதுக்கி வச்சுட்டாரு, ஃபுல் டேக் பண்ணிட்டாரு. யாரு? விஜய் மக்கள் மன்றத்தையோ இன்னைக்கு இருக்க தவெகவை எல்லாத்தையுமே ஃபுல்லாக டேக் அவுட் பண்ணிட்டு, கரூர் சம்பவம் வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு மிகப்பெரிய பேரிடி. காரணம் என்னன்னா, புஸ்ஸி ஆனந்த் இல்லாமல் சில நிர்வாகிகள்கிட்ட விஜய் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துச்சு.
ம்.
என்ன தலைமுறை ஆகிட்டாரு, வேறு வழி இல்லை, அவர் ஃபோனில் பேச முடியாதுங்கிறதுனால விஜய் வெங்கட்ராமன் மூலியமாக சில விஷயங்களை பேசுகிறப்ப தான் தன்னை வந்து புஸ்ஸி ஆனந்த் தனிமைப்படுத்தி விட்டார் அப்படிங்கிறது விஜய்க்கே வந்து உணர்ந்துட்டாருன்னு வச்சுங்களேன். ஆனாலும் சில விஷயங்கள் வந்து ரொம்ப ஒரு வருத்தமான அசிங்கமான விஷயம் நடந்துருச்சு அப்படிங்கிறாங்க தவெக தரப்புல. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் விஜய் பட்ஜெட் ஒரு 20 லட்ச ரூபா ஒதுக்கியிருக்கார். ஒவ்வொரு மாவட்ட சுற்றுப்பயணத்துக்கும் தண்ணி, ஜென்ரேட்டர் வசதிகள், என்ன இந்த மாதிரி விஷயங்கள், இந்த சின்ன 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 செலவுகள்லாம் சேர்த்து ஒவ்வொரு மாவட்டத்து செலவுக்கும் 20 லட்சம் ஒதுக்கியிருக்காரு. அது யார்கிட்ட கொடுத்துருக்காரு? புஸ்ஸி ஆனந்திட்ட கொடுத்துருக்காரு. புஸ்ஸி ஆனந்தை வந்து மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட கொடுக்கணும். ஆனால் புஸ்ஸி என்ன பண்ணிட்டாப்ல, அங்கே சம்மந்தப்பட்ட நிர்வாகிகள்கிட்ட அவங்களே செலவு சொல்ல சொல்லு எல்லாத்தையும் பண்ணிவிட்டாப்ல. தண்ணி பண்ணி கொடுப்பா, இப்போ ஜென்ரேட்டர் எல்லாத்தையும் நீ பார்த்துக்க, லைட்டு போட்டுருங்க, எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட பில்லு வாங்கி கணக்கு வாங்கி எல்லாத்தையுமே போட்டாப்புல. 20 லட்சம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 மாவட்டத்தை முடிச்சிட்டாரு. 1,20,000 ஆட்டை போட்டார் புஸ்ஸி ஆனந்த்.
<laughs>
இந்த விஷயம் வந்து இப்போ விஜய்க்கு தெரியுது. இங்கே தண்ணி இல்லைன்னு இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தானே தெரியுது.
ம்.
அது வரைக்கும் விஜய்க்கு என்ன தெரியும்?
அவர் எல்லா சப்ளை ஆயிட்டு இருக்கு. வர தொண்டர்களுக்கு எல்லாம் போய்க்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட நினைச்சுக்கலாம் அவர்.
எல்லாத்தையும் வந்து அவர் நினச்சிட்டாரு, ரொம்ப கேஷுவலாக நினச்சிட்டாப்புல. எல்லாம் நடந்துட்டு இருக்கு பக்கம். ஏன்னா அவருக்கும் அந்த ஒரு திருப்தி, கூட்டமும் வருது. இன்னும் சம்பவம்னா இது கூட்டத்து நெரிசல்ங்கிறது நடக்குது. இப்போ தண்ணியே இல்லை, கவிச்சிட்டாங்க, எந்த வசதியும் இல்லைன்னு வர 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 வந்து மிகப்பெரிய ஒரு தவறு பண்ணிட்டோமோன்னு விஜய் நினைச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில இந்த தவெகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு. குறிப்பா பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கரூர் வராது மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு தவெக. அதுதான் உண்மை. அவர் வரல, பல காரணங்கள் சொல்லலாம், அதெல்லாம் இல்லாம வந்திருக்கணுங்கிறது தான் தவெகவுடைய ஒவ்வொரு தொண்டனுக்கும் ஒரு ஆசை, வந்திருக்கணும். இப்படி வரவிடாம பண்ணது புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிற ஒரு வருத்தம் அவங்களுக்கு.
அன்னைக்கு
ஏற்கனவே இந்த மாநாடு, அதேபோல மாநாட்டுக்கு முன்னதாக நடந்த கட்சியினுடைய காரியகர்த்தாக்களினுடைய மீட்டிங்கின் போதே, விஜய் அவர்கள் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை மேடையேற்ற விடவில்லை. அதேபோல புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராக விஜய் அவர்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார். அவர் சரியாக பணி செய்வதில்லை என்கிறது போன்ற
ஒரு ஆப் இருக்கு பாருங்க, அந்த ஒரு ஆப்பை ஓப்பன் பண்ணாங்கல்ல, உறுப்பினர்கள் சேர்க்கைக்கான ஒரு ஆப் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோபத்தில் என்ன பண்ணிட்டாரு, நீ ஸ்டேஜ் ஏறாதன்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ம், ம்.
அது ஓப்பனாக எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ ஸோ நிறைய விஷயங்கள் புஸ்ஸி ஆனந்த் மேலே நிறைய வருத்தம் இருந்தது. ஆனால் இந்த முறை அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. வந்து இந்த படம் விஷயம்லாம் ரொம்ப சங்கடப்பட்டார் விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரண ஒரு 20 லட்சங்க, 6 மாவட்டம். அவர் என்ன கணக்கு பண்ணிட்டார் புஸ்ஸி ஆனந்த், ஒரு 40 மாவட்டம் 20 லட்சம் என்ன ஆச்சு அவருக்கு லைஃப்பில்? பெரிய செட்டில்மெண்ட் இல்லை. இவ்வளோ சீக்கிரமாக 6வது மாவட்டத்துலேயே இவ்வளோ பெரிய சம்பவம் ஆகும்னு எதிர்பார்க்கலையே. திடீர்னு என்ன ஆயிடுச்சு, இந்த பணம் கிட்டத்தட்ட சரியாக செலவு பண்ணாமல் இவரே வச்சுக்கிட்டு நிர்வாகிகள்கிட்ட பணத்தை ரொம்ப கம்மி பண்ணிட்டாருங்கிற வருத்தம். ஸோ இதுலேயே எப்படின்னா மாநாட்டை எவ்வளோ செலவு பண்ணி கொடுத்துருப்பாரு, புரியுதுங்களா? 2 மாநாடு நடத்திருக்காங்க, பொதுக்குழு கூட்டம் நடத்துகிறாங்க, செயற்குழு கூட்டம் நடத்துகிறாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து விஜய்க்கு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் வந்து புஸ்ஸி ஆனந்தை ஒரு கண்ணு பார்த்துட்டார், ரைட்டு புஸ்ஸி சரியில்லாத நாள். ஆனால் இப்போ வந்து நிர்வாகிகள்கிட்டலாம் இப்போ என்ன வந்துருச்சு, புஸ்ஸி ஆனந்தால தான் இப்போ வந்து தலைவர் வராமல் போயிட்டாரு. புஸ்ஸி ஆனந்த் தான் இப்போ வந்து என்ன பண்ணிட்டாப்ல, இல்லை இல்லை போவேணாம் அப்புறம் போகலாம், தான் வந்ததுக்கப்புறம் அவன் போகட்டுங்கிற மாதிரி ஒரு வேணுனே ஒரு டிஸ்டன்ஸ் ஏற்படுத்திட்டாரு.
குறிப்பா எக்ஸ் தளத்துல என்ன எழுதுறாங்க அப்படின்னா, எங்களால வெளிய தல காட்ட முடியல. 20 நாள் தாண்டிடுச்சு. நாங்க இன்னும் எத்தன காலம் தான் நாங்க வந்து தலைமறைவாவோம். நாங்க வந்து முட்டி போட்டே முட்டி தேஞ்சிட்டுருச்சு அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு சிலர்லாம் வந்து எக்ஸ் தளத்துல எழுதுறாங்க.
இல்லை இல்லை இப்போ நீங்கள் பணம் கூட நேராக கொடுப்பாரு ஒரு பெரிய ஒரு டாக் ஓடிட்டு இருந்தது.
ஆமா. எதிர்பார்ப்பு இருந்துச்சு.
இப்போ பணமும் வந்து பேங்க்ல போட்டாரு அப்படிங்கிறது இப்போ எல்லாத்துக்கும் ரொம்ப சங்கடத்தை ஏற்படுத்திடுச்சு. சரி, நீங்கள் வந்து பணம் வந்து செக்கு கொடுத்துக்கிறீங்க, அதெல்லாம் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ பணமும் கொடுத்துட்டாரு. என்ன இதே மாதிரி நேற்று இந்த தீபாவளி விஷயம் ஒரு பெரிய இன்னும் இஷ்யூ ஆயிடுச்சு.
ம்.
தீபாவளி கொண்டாடக்கூடாதுங்கிற சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒரு பெரிய குழப்பத்தின் உச்சத்துக்கு போயிடுச்சு இப்போ தவெகன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ அவங்க எல்லாத்தோட திங்கிங் எப்படி வந்துருச்சு, எஸ்ஏசி வரணும், அவர் வந்தால் தாங்க நல்லாயிருக்கும். காரணம் என்னன்னா பழைய ஆட்கள்லாம் புஸ்ஸி ஆனந்த் ஒதுக்கிட்டு தனக்கு யார் ஜால்ரா அடிப்புறாங்களோ அவங்க எல்லாத்தையும் கொண்டாண்டாரு. அதே மாதிரி ஸ்டஃப் இல்லாத ஆட்கள் மாவட்ட செயலாளர் மாவட்ட தலைவரை போட்டிருக்காரு. இப்படி பல விமர்சனங்கள் அவர் தொடர்ந்து அவர் பேச வேண்டிய விஜய் பேசிய சில மாவட்ட தலைவர்கள் செயலாளர்களும் கூட புசியை பற்றி தவறாக பேசியிருக்காங்க.
ஓ!
என்ன தளபதி சொன்னோம், பொதுச் செயலாளர் உங்கள்கிட்ட சொன்னாரான்னு தெரியல அப்படின்னு சில விஷயங்களை சொல்ல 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 விஜய்க்கு வந்து சொல்றோன்னு ஏறி இருக்கு.
இதன் வெளிப்பாடு தான் இப்போ பார்த்தீங்கன்னா புஸ்ஸி இது வரைக்கும் கரூர் வரல பார்த்தீங்களா? அவர் வந்திருக்கணும்.
ம். ம்.
ஆக்சுவலாக சும்மாவாவது அவர் ஒரு ஆறுதலுக்கு அனுப்பியிருக்கணும்ல. நீங்கள் விஜய் வரட்டும், அவர் தான் தலைவர் ஆகி வெளியே வந்துட்டாரு, வந்து கிட்டத்தட்ட 4-5 நாள் ஆச்சுல்ல, அவரை வர சொல்லிருக்கலாம்.
ம். ம். ம்.
ஆதவ அர்ஜுனை வர சொல்லியிருந்துருக்கலாம். சரி, நீங்கள் ரெண்டு பேரும் போய் பார்த்து வந்துருங்க, நான் வர்றது கொஞ்சம் லேட் ஆகுது, நீங்கள் பார்த்து வந்துருங்கன்னு சொல்லிருக்கலாம்ல. அதுவும் பண்ணலை. அதனால புஸ்ஸி ஆனந்தோடைய ஊழல், ரெண்டாவது தன்னை தனிமைப்படுத்த பார்க்க ட்ரை பண்ணுறாப்புல, தனக்கு எதுவுமே தெரியாமல் இவர் ஒரு தனியாக லாபி பண்ணுறதையும் விஜய் நல்லா தெரிஞ்சுக்கிட்டார்.
இதுல பல விஷ ம். ம். இந்த விஷயம் இவ்வளோ விஷயம் பல விஷயங்கள் அடுக்குனீங்க. கூடுதலா வலு சேர்க்கும் விதமாக ஏற்கனவே ஒரு 6 மாத காலம் முன்னாடி நினைக்கிறேன். 6 மாதம் இல்ல. அதுக்கு மேலேயே இருக்கும். ஜான் ஆரோக்கியசாமியினுடைய ஒரு ஆடியோ ஒன்று வைரல் ஆனது அந்த சமயத்துல.
ஆமாம்,
அவரும் இந்த மாரி புஸ்ஸி ஆனந்த் மீதான கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு.
100%. Correct correct.
Night 10 மணிக்கு மேல அவர் வந்து விஜய் கூட தனிமையில உட்கார்ந்து அவர் பாட்டுட்டு எல்லா ரகசியத்தையும் பெற்றுறாரு. அதே போல நான் வந்து விஜயை வந்து யானை மேல ஏத்தணும்னு நினைக்கிறேன். இவர் என்னன்னா கழுதை மேல ஏறணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்ற மாதிரி அடுக்கடுக்கான உட்கட்சியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், புஸ்ஸி ஆனந்த் மீதான விமர்சனம் எல்லாம் அந்த ஆடியோல வந்து வெளிப்பட்டிருக்கும். ஏற்கனவே இருந்திருக்கு இல்லையா அந்த விவகாரம்?
இல்லை தான் சொல்ல, புஸ்ஸி ஆனந்துக்கு வந்து ஒன்றும் இல்லை. ஆதவ அர்ஜுன் வந்தது புஸ்ஸி ஆனந்துக்கு சுத்தமாக ஒத்து வரல. நிர்மல்குமார் வந்தது வரல. இப்போ ஏங்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஆட்கள் இல்லைங்கிறது தானே எனக்கு தெரிஞ்சு போச்சு. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே வராததுக்கு முக்கிய காரணம் விஜயா? இல்லை. ஈவன் தான் நீங்கள் ஒன்றும் இல்லை, காளியம்மாள் எடுத்துங்க, விஜயை பார்க்கறதுக்கு இது வரைக்கும் அவங்களால பார்க்க முடியாமல் வெளியே வந்துட்டாங்க.
ம்.
அவங்க தான் காளியம்மாள் வந்து விஜய்கிட்ட போய் பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணாங்க. புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்றாரு, முதல் ஏன்னே அவன் பாருங்க, என்கிட்ட பேசுங்கிறார். காளியம்மாளுடைய அரசியலுடைய பயணம்ங்கிறது கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலான்னு வச்சுங்க. இந்த விஷயத்துல புஸ்ஸி ஆனந்த் அரிச்சு ஒடிய கூட கிடையாது. பெரிய லெவல்ல அவருக்கு ஒன்றும் பெரிய அரசியல், தமிழக அரசியல் பெருசா தெரியாது. கூட இருந்திருக்கலாம், விஜயோட கூட இருந்திருக்கலாம்னு வச்சுக்கோங்க. சப்ஜெக்ட் பேச முடியாதுல்ல. காளியம்மாள் 1 மணி நேரம் பேசுவாங்க ஸ்டேஜில், இவரால் என்ன பேச முடியும்? 10 நிமிஷம் கூட பேச முடியாது அரசியலுக்கு. அவர் இட்டுன்னு போயிட்டு எங்களுக்கு போயிட்டு வர்றதுதான்ப்பா ரொம்ப கஷ்டம், இட்டுன்னு போயிட்டு போயிட்டு வந்துட்டுன்னு பேசுவாரை தாண்டி வேற என்ன பேசுவார்?
ம்.
ஒன்றும் பேச மாட்டார். ஸோ எல்லாத்துக்கும் ரெண்டாம் கட்டத்தை பார்க்குறப்ப நம்ம விஜய் கட்சியில் போய் சேரலான்னு பார்த்தா முதல் புஸ்ஸி ஆனந்தை பார்த்து புஸ்ஸி ஆனந்த் பர்மிஷன் கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம விஜயை பார்க்க முடியுமாமே, அப்படி ஒரு கட்சிக்கு போகணும்னு அவசியம் இல்லைன்னு பல பேர் நின்றுட்டாங்க.
ம்.
அப்படி ஸ்டக்காகி நின்றுட்டாங்க.
ஓ! பெரிய பெரிய வரவுகள்லாம் அங்க வர வேண்டியது தவெகவுக்கு.
ஒரு மூவ் பண்ண
அங்கெல்லாம் வந்து தடங்கலாயி போச்சு.
காரணம் புஸ்ஸி ஆனந்தோடைய அது பெரிய தடைகள் புஸ்ஸி ஆனந்த் தான்.
ம்.
ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா விஜய் கண்டிப்பாக ஒரு 5 நாளுக்குள்ள 6 நாளுக்குள்ள வந்திருப்பார். கரூர் சம்பவம் நடந்த உடனே போயிருப்பார், மாற்றமே இல்லை. ஏன்னா அவங்களாம் அரசியல் தெரிஞ்சவங்கன்னா சொல்லலைங்க, நீங்கள் வந்துட்டு போனால் தான் நல்லா இருக்கும், தயவு செய்து வாங்கன்னு கூப்பிட்டு வந்திருப்பாங்க. இவர்களும் பயந்து அவரையும் விஜயும் பயந்து இப்போ நீ வர முடியாம இப்போ இனிமேல் ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு அசிங்கம் இல்லையா அவருக்கு? ஏங்க சம்மந்தப்பட்ட குடும்பத்தில் உள்ளவங்க அந்த 20 லட்சங்கிறதுக்காக வேணா மனசுக்குள்ளே வச்சுக்கலாங்க. விஜய் மேலே கோபத்தை காட்ட முடியாது. அவங்க என்ன சொல்லுவாங்க, பாவங்க வர முடிஞ்சா வரலன்னு. அடுத்த கட்ட உள்ள தலைவர்களுக்கெல்லாம் தெரியும் இல்லைங்க, என்னங்க 20 நாளாச்சு உங்களால் போல தெரில, கவனிக்கவே இல்லையா அவங்க நல்லா இல்லடா அப்படின்னு கேட்பாங்க என்ன.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் தான் விஜய்க்கு ஒரு அடுத்தடுத்த விஷயங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறதுக்கு காரணமும் புஸ்ஸி ஆனந்த்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ அவங்க உள்ள ஆட்கள்.
இப்போ கெட் அவுட் புஸ்ஸி அப்படிங்கிற ஸ்லோகன் தான் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆகுது.
அது
நிச்சயமாக விஜயும் ஆரம்பம் முதலே வந்து அவர் கண்காணிச்சுட்டு வந்திருப்பாரு. ஜான் ஆரோக்கியசாமியிலிருந்து இன்னும் பலரும் வந்து அவருக்கு எதிராக இன்னொரு கோஷ்டி வந்து இருக்காங்க. அப்பட்டமா கோஷ்டி பூசல்ன்னு தெரியுது நமக்கு.
அது டேரிங் ஆச்சு. ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி நேற்று வரைக்கும் இதை பற்றி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சந்திரசேகர் சொல்லியிருப்பார்.
இப்போ ஆ, ஆ.
யார் எஸ்ஏசி வந்து பேட்டியே கொடுத்தாரு, புஸ்ஸி ஆனந்த் வந்து ஏமாத்துறாரு பையனை, விஜய்க்கு வந்து ஒன்றும் இதை பற்றி தெரியல சப்ஜெக்ட்னு சொல்லி வருத்தப்பட்டு சொல்லிட்டார். ஓப்பனாக டேரிங்காக பேசினாரு ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுங்க. காரணம்னா பொய்யா சொல்லிட்டு இருக்காரு, நான் என்ன பண்ணுறதுன்னு மாதிரி அப்பாட்டே அவங்க அம்மாவை கூப்பிட்டு சொல்லிட்டாரு டேரிங்கா, இவர் தலையிடக்கூடாது, தலையிடுற மாதிரி இருந்தால் எங்கள் வீட்டுக்கே வரக்கூடாது, நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஓஹோ!
அவங்க அப்பா ஒதுங்கிட்டாருன்னு வச்சுங்களேன். இதுதான் சூழ்நிலை. காரணம் புஸ்ஸி ஆனந்த் தான். சரி, புஸ்ஸி ஆனந்த் தானேங்க. ஒரு மாநாட்டிலேயே சொல்றாரு, புஸ்ஸி ஆனந்தை வச்சுட்டு இவ்வளோ பெரிய மாநாடு நடத்த முடியுமான்னு எல்லாம் கேட்டாங்கன்னு இவரே சொன்னார். யாரு? விஜயே சொன்னார். அப்போ அவருக்கே தெரியும் புஸ்ஸி ஆனந்தோடைய ஸ்டஃப் என்னன்னு அவருக்கு தெரியும்.
ம்.
அவர் எப்படி ஒரு கட்சியை கொண்டாண்டீங்க, அடுத்த கட்ட வருங்கால முதல்வர்னு நினைக்கிறீங்க, குறிப்பாக அண்ணா திமுக திமுகவுக்கு எதிரான ஒரு கட்சியை உருவாக்கிட்டதா தன்னை நினைக்கிற நீங்க எப்படி கொண்டு போயிருக்கணும்? ஒரு 20 நாள் ஒரு இடத்த கூட வர முடியலங்கிறதுல வந்து ஸ்ட்ரக் ஆகி போய் நின்று வருத்தங்கிறீங்க, சங்கடங்கிறீங்க. இதை மீறி எப்போ வரப்போறீங்க? பாதிக்கப்பட்டவங்க பணத்துக்காக வெயிட் பண்ணாங்களா? நீங்கள் நேராக போய் ஒரு ஆறுதல் சொல்றது தானே சந்தோஷம். அவங்களுக்கு ஒரு மனத ஆத்ம திருப்தி. உங்களுக்காக அவங்க அவரோட பையன், மக, குழந்தைகள் உங்களை பார்க்க வந்து தாங்க செத்து போயிருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு ஆறுதல் சொன்னால் நல்லா இருக்கும். பணத்தை கொண்டு போய் நீங்கள் செக்கை கொண்டு போய் அக்கௌண்ட்ல போட்டீங்கன்னா அது என்னன்னு இன்னும் புரியவே இல்லையே.
சார்,
இதுக்கெல்லாம் காரணம் புஸ்ஸி ஆனந்த்னு நினைக்கிறாங்க எல்லாம்.
இதுல இறுதியான ஒரே ஒரு கேள்வி.
புஷி ஸ்ட்ராங்காக இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். சொல்லுங்க.
இப்போ புஸ்ஸியின் மீது ஏதேனும் ஆக்ஷன் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா? அல்லது நீக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? அப்படி நீக்காமல் அவர் தொடர்ந்தால் அடுத்த கட்ட நிர்வாகிகளினுடைய அந்த கொந்தளிப்பு, அந்த அவங்களுடைய நிலை என்னவாக இருக்கும்? நிறைவான கருத்து.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் உடனடியாக பண்ணுவாரா விஜய்ன்னு தெரியல. காரணம்னா விஜயோட ஒரு 20 வருஷமா டிராவல் பண்ணவர் அவர்.
ம்.
டம்மி பண்ணுவார், அதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஓ! பேரண்ட்ஸே ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சுட்டாரு விஜய்.
வச்சவர் அவரு, குடும்பத்தையும் ஒதுக்கி வச்சவர் அவரு.
அந்த அளவுக்கு வந்து
என்ன என்ன அதனால நீங்க அதனால எனக்கு தெரிந்து உடனடியாக அவர் நீக்குவாரான்லாம் தெரியல.
ஆமா. அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஷியல் பெர்சன். ம்.
அவரை வந்து வேற விஷயத்துங்கள்ல அவரை டைவர்ட் பண்ணிட்டு அரசியல் கட்சி ஆக்கிட்டோம், இது மன்றம் வரைக்கும் தான் ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ அரசியல் கட்சி 2026 நீங்கள் போட்டிட்டு ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. இப்படிப்பட்ட ஆட்களை வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? ஸோ பொதுச் செயலாளருக்கான அதிகாரத்தை குறைச்சி வேற மாதிரி தனக்கு நம்பிக்கைக்குரிய ஆட்களை கொண்டாந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள் எல்லாமே டைரக்டாக எதாக இருந்தாலும் என்கிட்ட பேசணும்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று உருவாக்கி அவரும் விஜயும் சேர்ந்து செய்ய போறாரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
ம்.
இதுல தவெக நிர்வாகிகள் சொல்ற தகவல் இது. ஸோ இன்னும் ஒரு வாரத்துல தலைவரும் இருக்கிற அவரும் மானிட்டர் பண்ணக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் குரூப், எதாக இருந்தாலும் ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை விஜய் கொண்டாட போறாரு.
ஓகே.
ஏன்னா இது வரைக்கும் அவர் எதுலேயுமே கலந்துக்கிட்டதில்லை. நாளைக்கு வந்து செயற்குழு கூட்டங்க அப்படின்னு சொன்னால் ரைட் வந்துடுறேன், எல்லாம் எல்லாம் வருவாங்களா, ரைட், அவ்வளோதான், எல்லாத்தையும் சொல்லிடுன்னா இவருக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. 9:30 மணிக்கு கரெக்டாக கிளம்பி வீட்டை விட்டு கிளம்பி பட்டம்பாக்கத்துலேருந்து கிளம்பி பனையூர் போனார். இப்படியே தான் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இனிமே அப்படி இருக்காது. புஸ்ஸி ஆனந்தை ஓரம் கட்டிட்டு விஜய் கையில் எடுத்து பண்ண ஆரம்பிக்க போறாருன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் விஜய் புஸ்ஸி ஆனந்த் மேல கடுமையாக கோபத்தில் இருக்கார். குறிப்பாக அந்த பணம் ஏமாத்தினதுல அவர் ஏற்றுக்கல. அதே மாதிரி சில விஷயங்களை அப்படி தண்ணியே வாங்கி கொடுக்காம தண்ணியே வாங்கி கொடுத்ததா கணக்கு எழுதிட்டியாடா அப்படிங்கிற கோவம் வரும்ல. வேணும்னா என்கிட்ட கொடுத்துட்டு காசு கேட்டால் கொடுத்துட்டு போகிறேன் உனக்கு, அதில் போய் எவ்வளோ பெரிய அசிங்கம் நம்மளுக்கு ஆயிடுச்சு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு வருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கட்டத்தில் நிர்வாகிகள் எல்லாமே இன்னும் கொஞ்சம் விஜய் இறங்கி நல்லா ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறாங்க. இந்த விஷயத்துல புஸ்ஸி ஆனந்த் தான் அவரை கொண்டு போய் ஒரு பெரிய மாயை உலகத்தில் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு வருத்தமும் அவங்களுக்கு இருக்கு. இது ரெண்டு தான் அது பெரிய லெவலில் அவருக்கு கெட்ட பேராக ஏற்படுத்தி புஸ்ஸி ஆனந்துக்கு எதிரான ஒரு கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு.
ஓகே.
விஜய் என்ன பண்ண போறார் அப்படிங்கிறத நம்ம போறப்ப பார்க்கணும்.
நிச்சயமா சார். தவெகவில் ஒரு உட்கட்சி பூசல், ஒரு கோஷ்டி பூசல் ஏற்பட்டிருப்பதாகவும், குறிப்பாக புஸ்ஸி ஆனந்த் மீது திரு விஜய் அவர்கள் கடும் கோபத்தில் இருப்பதாகவும், பல அடுக்கடுக்கான சான்றுகளை ஆல்ரெடி நீங்க பல தவெகவினுடைய உட்கட்சியில் நடந்த ஃபங்ஷனின் போதே நீங்க வந்து அத நம்ம சேனல் மூலியமா நீங்க அத வெளிப்படுத்துனீங்க. இப்போதும் அது வந்து மிகப்பெரிய ஒரு பூதாகரமாக இருக்கிறது. என்ன திசையில் செல்ல போகிறது தவெக வரக்கூடிய காலங்கள்ல நம்ம நிச்சயமா பேசுவோம். ரொம்ப நன்றி சார் உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
நன்றி. வணக்கம்.